மின்சாரத்துறையில் புதிய சட்ட திருத்தங்களை கொண்டு வர இருக்கிறது பாஜக அரசு. இதனால ஏழை எளிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணொலி எல்லோரும் அவசியம் காண வேண்டிய ஒரு காணொலி. பாஜக கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தங்கள்னால எப்படி கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக பாஜக செயல்படுகிறது, ஏழை எளிய வரி கட்டக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு இந்த சட்ட திருத்தங்கள் பாதிக்கும் அப்படிங்கிறத தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க. இது மூலமாக நம்மளுடைய மின்சார கட்டணம் கிட்டத்தட்ட 80% அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் பதிய வச்சிருக்கிறாங்க. அவசியம் பார்த்து பகிர வேண்டிய ஒரு காணொலி, பாருங்க.
மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு 59,000 கோடி ரூபாய் மின்சார கட்டணம் உயர்த்தப்படாமல் நிலுவையாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 59,000 கோடி ரூபாயையும் மின்சார கட்டணமாக உயர்த்த வேண்டும் என்று இந்த சட்ட திருத்தம் சொல்லுகிறது. அப்படி உயர்த்தினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மின்சாரத்தின் விலையிலிருந்து 80% மின்சாரத்தினுடைய விலை உயரும். சாதாரண மக்களால் மின்சாரம் வாங்க முடியாது என்ற நிலைப்பாட்டுக்கு வரும். இரண்டாவதாக இந்த மின்சார சட்டம் என்ன சொல்கிறது என்றால், மின்சார விநியோக பகுதிகள் அத்தனையுமே அப்படியே தனியாருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறது. கடந்த 5 முறையாக வந்த சட்ட திருத்தங்களும் அதே போல்தான் விநியோக பகுதிகளை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே வலியுறுத்தலை தான் கடந்த 5 திருத்தங்களும் சொன்னன. ஆறாவது திருத்தம் மிக மோசமாக சொல்கிறது, இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாத்தையும் நேரடியாக தனியாருக்கு கொடுத்து விடுங்கள். இன்றைக்கு நாடு முழுவதும் 150 லட்சம் கோடிக்கு மதிப்பிலான விநியோக பிரிவுக்கான சொத்துக்களை அடிமாட்டு விலைக்கு தனியாருக்கு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் டெல்லியிலே மாற்றி அமைக்கப்பட்டது. ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கும் டாடா நிறுவனத்திற்கும் அது போன்ற ஒரு குறைந்த விலையிலே அன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் எல்லாம் ஒரு 20-22 ஆண்டுகளுக்கு முன்னதாக மாற்றப்பட்டன. அது போன்ற ஒரு நடைமுறையை திரும்பவும் நாடு முழுவதும் கொண்டு வருவது என்பதுதான் இந்த மின்சார சட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. மின்சார சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், மின்சார விநியோக நிறுவனங்கள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்கின்றன. இந்த நஷ்டத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் மின்சார கட்டணத்தை உயர்த்துவதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே மின்சார கட்டணத்திற்கு சமமாகவே இந்த கட்டணத்தை உயர்த்துங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் தனியார் மின்சாரம் வந்த பிறகுதான், தனியார் உற்பத்தியாளர்கள் வந்த பிறகுதான் மின்சாரத்தின் விலை என்பது எட்டக்கூடிய விலையாக இல்லாமல் போய்விட்டது. அரசு இதை மக்களுக்கு எட்ட வேண்டும் என்று எல்லா மாநில அரசுகளும் பெருமளவிலே பொருட்செலவை செய்துதான் மின்சாரத்தை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாடு அரசு 1,03,000 கோடி ரூபாயை மின்சாரம் மக்களுக்கு எட்ட வேண்டும் என்பதற்காக மட்டுமே செலவழித்திருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய கட்டண உயர்வு வரும் என்று சொன்னால் அது மேலும் ஒரு 50,000 கோடி ரூபாயை செலவழிக்க வேண்டிய நிலை வரும். அப்படி வரும் என்று சொன்னால் எதிர்காலத்தில் நீண்ட காலத்திற்கு இலவச மின்சாரமோ, அது குடிசைகளுக்கானாலும் சரி, விவசாயத்திற்கானாலும் சரி, வீடுகளுக்கானாலும் சரி என்பது மாநில அரசால் கொடுக்க முடியாத ஒரு நிலைநாட்டை நோக்கி இந்த சட்ட திருத்தம் மாநில அரசுகளை தள்ளுகிறது.